ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய Iynkaran கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களுடைய வீட்டுக்கு முன்னே தான் நிற்கிறேன். நாங்கள் இந்த வீடியோவில் இன்றைக்கு என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால் ஒரு சமையல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து சமைச்சு சாப்பிட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, அப்போ நாங்கள் இன்றைக்கு வந்து அக்கா வேண்ட வீட்டை தான் இன்றைக்கு சமைச்சு சாப்பிட போகிறோம். அப்போ தான் போய் கொண்டிருக்கிறோம். அப்போ யார் யார் வந்துருக்குறாங்க, என்னென்ன நடக்குன்னு சொல்லி போய் பார்ப்போம். அப்படியே ஹலோ வணக்கம், என்ன என்ன நடக்கு?
One, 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 one second.
Okay, இதில் வீரா விளையாடி கொண்டு கொண்டாடி எல்லாம் கார்டன் எல்லாம் அப்படியே இருக்குது. இனி வந்து மார்ச்சுக்கு தான் வேலை திட்டம் ஆரம்பிக்க போயணும். சோபா எல்லாம் இங்கே மாற்றி போட்டிருக்கு. அப்போ துக்கா அவங்களெல்லாம் பாக்குக்கு போட்டாங்க போட, இனித்தான் பெற போகிறாங்க. ஓகே, அப்போ நாங்கள் வந்து சமைக்க வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். ரெண்டு கங்காண்ணை தான் சமைச்சு கொண்டிருக்கிறோம். என்ன ஐயா கத்தரிக்காய் கறிக்காய் வைக்கிறீங்க? வெங்காயம் எல்லாம் வெட்டி போட்டு கத்தரிக்காய் பால் கறியா? பால் கறியா இல்லாட்டி நோமல் மற்ற தூள் தூள் கறி வைக்க போகிறாரா? ஓகே, என்ன மாதிரி வைக்கிறாருன்னு சொல்லி பார்ப்போம். கத்தரிக்காய் சாப்பிட்டு கண்ணால் சாப்பிட்டு பார்ப்போம். இதில் வந்து கத்தரிக்காய்க்கு வந்து கத்தரிக்காயை இப்படி ஒரு வித்தியாசமான முறையில் தான் வெட்டி இருக்குது. பார்ப்போம் எப்படி இருக்குது, என்ன மாதிரி குழம்பு வருதுன்னு சொல்லி பார்ப்போம். இதே தான் நாள் வந்து சொல்லுது என்ன கத்திரிக்காயை வித்தியாசமாக இருக்கும் பார்ப்போம். சமைச்சு சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறது. அப்போ கத்திரிக்காய் அவிஞ்சு ஒன்று இருக்கு.
தூளும் போடணும், உப்பும் போடணும்.
இன்றைக்கு வந்து பிரியாணி தான் ஸ்பெஷலாக செய்யப்படுமா. இஞ்சால எல்லாமே முட்டையெல்லாம் அவிய வச்சிருக்குது. இப்போ இன்றைக்கு வந்து ஸ்பெஷலாக பிரியாணி போடுறதுக்கு இதில் தக்காளி பழம் எல்லாம் வெட்டி வச்சிருக்கு. இஞ்சால வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட், மற்ற இது வந்து கோழி வந்து பொரிச்சு வச்சிருக்கு. இதில் வந்து புதினா, மற்ற இதில் வெங்காயம் வெட்டி வச்சிருக்குது. அதோட வந்து சிக்கன் லெக் பீஸும் வந்து எல்லாம் அவிச்சு எல்லாம் வச்சிருக்கு. இனித்தானம் பிரியாணி போட போயிடும். அப்போ அதை போடுறதை பார்த்துட்டு சாப்பிடக்குள்ளே நாங்கள் எப்படி எப்படி பிரியாணி வந்திருக்குன்னு சொல்லி காட்டுறோம். அப்படியே கண்டினியூ போயிடும். இது இந்த வெண்டைக்காய் வந்து சொல்கிற இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டீங்கன்னா அப்போ நீங்களும் வந்து வீட்டை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வெண்டைக்காய் இந்த கத்தரிக்காயை வந்து இப்படித்தான் வெட்டணும். வெண்டைக்காய்ன்றது மாதிரி கத்தரிக்காயை இந்த ஒரு சைட்டை பாருங்க, இப்படி ஆங்கிளாக வெட்டி இருக்கணும். அந்த கத்தரிக்காய் வந்து அவிஞ்சு வந்து முடிய லைட்டாக தூள் போடணும்.
இந்த கத்திரிக்காய் பிரியாணிக்கு
இதில் வந்து இவ ஸ்பெஷலாக நல்லா இருக்குன்றது நான் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது என்ன எண்ணெய் கத்திரிக்காய்ன்னு சொல்கிறது? எண்ணெய் கத்திரிக்காயும் சிக்கன் பிரியாணியும் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, இப்போ வந்து நல்லா கத்திரிக்காய் நல்லா வதங்கிட்டுது. பார்க்கவே சூப்பராக தான் இருக்குது. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அப்போ சமையல் எல்லாம் போய்க்கொண்டு இருக்குது. அப்போ நாங்கள் வந்து இனித்தான் பிரியாணி போட இது வந்து இப்போ வந்து எண்ணெய் கத்திரிக்காய் ரெடி ஆயிட்டுது.
ஒரு நாளைக்கு ஆயிரம் சப்ஸ்கிரைபர்.
இனி வந்து நாங்கள் வந்து பிரியாணி போட ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதில் பிரியாணி போடுறது சட்டி எல்லாம் வேண்டி ஸ்பெஷலாக சட்டி வேண்டி இருக்கு. அப்போ நாங்கள் போடக்க அப்படியே.
ஓகே, நாங்க இப்ப சட்டிய அடுப்புல போட்டாச்சு. இப்ப கறி கறி இலையும் கறி மிளகா தான் அது, கறி மிளகாவும் போட போறோம். இங்க பாருங்க, கொஞ்சம் வெடிச்சு கொண்டு தான் இருக்குது. ஓகே, கறி மிளகா போட வேற என்ன போட போறீங்க? ஆ, இப்ப வெங்காயம் போட போறோம் பாருங்க. அது நிறைய வெங்காயம் என்ன? இப்ப என்ன போட போறோம்?
நல்லா
எவ்வளவு என்ன போட போறீங்க?
நல்லா நல்லா ஒன்றும் யோசிக்காதீங்க. ஆ ஓகே ஓகே ஓகே.
யா,
இது இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி பொன்னிறமாக வரணும். பொன்னிறமாக வந்தால் தான் அதுக்கு பிறகுதான் நாங்கள் புதினா
நல்லா பிரவுன் மாதிரி வருது அண்ணா.
யா கிண்டி விட்டு கொண்டே போகணும் இடிக்காம.
ஆ ஓகே, அது நல்லா ஸ்வீட்டா தான் செய்றீங்க என்ன?
யா அதை அப்படி செய்யாட்டி என்ன செய்ய முடியும்னா அடி பிடிக்கும், ஒட்டிடும் சட்டியில.
ஆ ஓகே
ஓகே, என்ன எடுக்கணும்?
ஓகே
பூண்டு இப்போ பே பேசுல கொண்டு வரோம்.
ஓகே. இதுல மசாலாவும் கறி பவுடரும் வச்சு இருக்கிறாங்க. இதுதான் பிரியாணிக்கு போட போறாங்க என்ன?
யா
ஓகே ஓகே, இப்போ மிளகாவும் போட்டாச்சு. பச்சை மிளகா என்ன? யா, பச்சை மிளகாவும் போட்டாச்சு. இப்போ என்ன போட போறீங்க? அதோ பேஸ்ட்.
ஓ கொஞ்சம் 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 பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் பாருங்க.
ஓகே, பிறகு இஞ்சி பேஸ்ட் தான் போட போறோம். அது இன்னும் கொஞ்ச நேரத்தால தான் போட போறோம்.
கொஞ்சம் கூட்டி விட்டாதான் இருந்தாங்க. என்ன இது இல்லை அவிய அப்புறம் கொடுக்குறோம். ஆ ஆ ஓ
ஓகே, இப்போ பேஸ்ட போடுறோம். இஞ்சி பேஸ்ட் நல்ல ப்ரௌன் கலர்ல வந்துட்டு.
தனியாக
ஓகே, இப்போ தண்ணியும் சேர்க்கிறோம் கொஞ்சம். சூப் மாதிரி இருக்க போறோம்.
ம் இது சில்லி பவுடர் தாங்க பட்டி போடுவோம்.
Chilli powder.
தக்காளி அதுக்கு அதை
ஓகே, இப்போ சில்லி பவுடரும் கொஞ்சம் போட போறோம். சில்லி பவுடரோ கறி பவுடரோ?
Chilli powder
ஆ, chilli powder போட்டு கொண்டு இருக்கிறோம். ஓகே, இல்லை புதினாவும் தக்காளியும் போட்டோம். நல்ல வாசமாக தான் இருக்குது.
கூட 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 கொஞ்சம்
அப்படியே இன்னும் கொஞ்சம் தண்ணியும் தான் போட்டு சேர்க்கிறோம். இதுல நல்லா தான் இருக்குது. ஓகே, அப்படியே இன்னும் கொஞ்சம் சில்லி பவுடர் போடுறோம்.
அதை அதை போடாது.
அதுக்கு கலர் கொஞ்சம் கணக்கில்லைன்னு சொல்லுனது.
ஆ கொஞ்சம் கொஞ்சம் உப்பு போடுவோம். ஆ மேலே தந்து போடுவோம்.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் உப்பும் போடுறோம்.
தெரியுமா உங்களுக்கு கூட போட்டுருக்கோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி போடுவோம். தண்ணி கொஞ்சம் போடுவோம்.
பாருங்க.
ஓகே, அப்போ இப்போ வந்து பிரியாணி எல்லாம் போட்டு கொண்டிருக்கணும். ஓகே, இப்போ கறி எல்லாம் போட்டு எல்லாம் செய்து கொண்டிருக்கா.
That big.
இதில் ஏற்கனவே சிக்கன் காலெல்லாம் அவிச்சு எல்லாம் வச்சிருக்குது. தயிர் இருக்குது.
கூட இருக்கு போன கண்டு நினைக்கிற அளவுக்கு இருக்கணும். ஆ சரி,
சொல்லி சமைச்சிட்டு சாப்பிடக்குள்ள இப்போ வந்து சிக்கன் போட போகிறோம். அவிச்ச சிக்கன் கால் லெக் பீஸ். அப்போ இதை போட்டு இனி வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து கொதிக்க வச்சிருக்கு, இந்த ஊற வச்சிருக்குது. ஊற முடிய தான் நாங்கள் போட போகிறோம்.
இப்ப கணக்கா இருக்கு.
கொஞ்சம் குறைச்சிக்கலாம்.
கூடவா இருக்கு? ஆ, கூட மாதிரி இருக்கா?
பாருங்க. சரி, இப்போ வந்து அரிசி எல்லாம் இந்த சுடுதண்ணியில் போட்டு இதாண்டி முட்டுக்காய் பருவத்தில் வந்துட்டு இப்போ வந்து நாங்கள் மசாலாவோட போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம்.
ஆ,
உங்களுக்கு வடிவா சரி, இந்த அரிசி தண்ணி இருக்குல்ல, சரி, இந்த தண்ணியை கொஞ்சம் இதில்
தண்ணி போடவா?
பிரண்டிட்டு வடிச்செடுத்த தண்ணி இருக்குது தானே, தண்ணியில் கொஞ்சம் போட போயிடணுமா.
அதை கொஞ்சம் இதில் நிறையுங்க.
ஆ, அது கடைசி
சரி, அதை இங்கே போடலாம்.
தண்ணி போடுங்க.
ஊற்றி கொஞ்சம் நிறைய எப்படிங்களா? அந்த இந்த அரிசி எப்படி ஒன்று நீங்கள் அந்த அந்த இன்னும் கொஞ்சம் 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 கொஞ்சம்
ஆ,
இப்போ வந்து அரிசி எல்லாம் போட்டு இரண்டியாச்சு.
இனி அந்த அவி அரிசியை தம் பிடிக்கணும்.
இனி வந்து தம் தம் போட போயிடணும்.
சரி, போடுங்க போடுங்க போடுங்க.
ஓகே, இப்போ நாங்கள் இது போகிறோம். இது பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி திறந்து பார்ப்போம் எப்படி வந்திருக்கு. ஓகே, பிரியாணி ரெடி ஆகிட்டு. ஓகே, நாங்கள் இனி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்படி சாப்பிட்டு கண்டினியூ பண்ணுவோம் ஐயோ எப்படி இருக்குன்னு சொல்லி. சிக்கன் காலுகள் எல்லாம் நல்லா வந்திருக்காங்க. கத்தரிக்காய் கறியும் வச்சிருக்கிற
You want chicken and salt?
போட்டு
Chicken biryani சாப்பிடக்குள்ள கண்டினியூ பண்ண போகிறோம்.
கொஞ்சம் புளிப்பு காரம்
சிக்கன் சிக்கன் கங்காண்ண செய்த சிக்கன் இதுக்கு என்ன மாதிரின்னு சொல்லி நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
நல்லா இருக்கும். ஒன்று சும்மா நல்லா இருக்கும், தனியா இருக்கும்.
கங்காண்ண வச்சதை ஸ்பெஷல் சிக்கன் பிரியாணி நான் இனிதான் சாப்பிட போகிறேன். எல்லார்ட்டையும் கேட்டுட்டு நான் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். லூசான், ஏனி, லூக்கா, எப்படி இருக்கு சிக்கன் பிரியாணி?
நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா? உண்மையா நல்லா இருக்கா இல்லாட்டி சும்மா சொல்றீங்களா?
ஒண்ணு.
ஓகே,
நீங்க உளிப்பு நினைக்க தயிர் வேணாம்.
பிரியாணியை சாப்பிட்டு பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். சிக்கன் நல்லா வந்துருக்கு. மற்றது வந்து நல்ல வித்தியாசமா இன்னமும் நல்ல சோறெல்லாம் நல்லா சாஃப்டா வந்திருக்கு. ஓகே, பிரியாணி வந்து நல்ல சூப்பராக வந்திருக்கு. ஓகே, அப்போ இதோட இந்த காணொலியை நிறைவு செய்வோம். காணொலி பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம். பாய்.